வணக்கம், நான் தேவா. கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வர்றதுக்கு நாம் முதல்ல நம்மளோட மனசை தயார் பண்ணிக்கணும் அப்படின்னு போன காணொளியில் பார்த்தோம். அந்த காணொளி நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா அந்த காணொலியோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் பாருங்கள். அதில் நாம் கடன் பிரச்சனைக்கான விஷயங்களை முதல்ல நம்ம சிந்தனை அளவில் எப்படி உருவாக்கிக்கணும், ஏன்னா அது ரொம்ப முக்கியம். நம்ம சிந்தனை தான் செயல்களாக வெளிப்படுது. அதனால் அதை நாம் சரி பண்ண வேண்டியது அவசியமானது. அதுக்கப்புறம் நாம் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு உழைப்பும் அந்த உழைப்புக்கான விளைவும் நம்மளை செல்வ செழிப்பான பாதைக்கு கூட்டிகிட்டு போகும். ஆனால் இதில் சிக்கலான விஷயம் என்னென்னா, அந்த காணொலியில் குறிப்பிட்டிருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் செய்யும்போது முக்கியமாக ஃபேஸ் பண்ணுற ஒரு பிரச்சனை என்னென்னா, கடன்காரங்க, கடன் கொடுத்தவங்க நம்மளால் அதை திருப்பி தர முடியாத ஒரு சூழலில் அவங்க பேசுகிற அந்த வார்த்தைகளை நாம் ஃபேஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சவாலான ஒரு விஷயம். ஒருவேளை அவங்க அப்படி பேசலைன்னா கூட நம்ம மனசு அவங்க என்ன சொல்லுவாங்களோ அப்படிங்கிறத கற்பனையில் நினச்சி பயங்கரமாக பயந்துக்கும். அந்த சூழல் இன்னும் மோசமாக போயிடக்கூடாது, எப்படியாவது நாம் இதை சரி பண்ணணுங்கிற அந்த பரபரப்பில், அந்த வழியை வந்துடக்கூடாதுங்கிற அந்த ஒரு உந்துதலில் நிறைய முயற்சிகள் பண்ணும். ஆனால் மனசுக்குள்ளே இருக்கிறது பூரா இந்த கவலை, வருத்தம், பரபரப்பு, பதட்டம்தான். அப்போ அவங்களையும் நம்மளால் சரியாக ஹேண்டில் பண்ண முடியாது. இந்த பயம் நம்மளை நிலகுலைய வச்சிரும். நாம் எதிர்பார்த்த மாதிரியான விளைவுகளும் நமக்கு கிடைக்காது. அப்போ இந்த மாதிரி ஒரு சூழலில் நாம் என்ன பண்ணணும்? உண்மையை சொல்லணும்னா, நாம் பயந்துக்கிட்டே இருக்கிற வரைக்கும் நம்மளால் எந்த ஒரு விஷயத்திலிருந்தும் வெளிவர முடியாது. நம்மளால் ஆசைப்படுற விஷயங்களை நம்மளால் உருவாக்க முடியாது. இந்த பயம் நிறைய விஷயங்களில் நம்ம செயல்படுறத, உண்மையான நம்மளுடைய தகுதியை, நம்மளுடைய சக்தியை வெளிப்படுத்துறதை தடுத்துரும். நம்மளால் நிறைய விஷயங்கள் செய்ய முடிஞ்சால் கூட, நம்மளால் இப்போ நம்ம இருக்கிற சூழல் ரொம்ப இக்கட்டான சூழல்னு நாம் உணர்ந்தா கூட, அதை கூட நம்மளால் உடைச்சி வெளியே வர முடியாத அளவுக்கு நாம் ஏதோ ரொம்ப தாழ்வானவங்கன்னோ, நம்ம இருக்கிற சூழல்னால நாம் ஏதோ காப்பாற்றப்படணுங்கிற மாதிரியான விஷயங்களை மனசு இந்த பயத்தினால உருவாக்கிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த பயத்தை ஜெயிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இதில் நாம் இன்னும் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நாம் இதே பயத்தோட இதே பதட்டத்தோட நாம் அந்த கடன் கொடுத்தவங்களை எதிர்கொள்ளும் போது நமக்குள்ள நிச்சயமாக எந்த ஒரு நம்பிக்கையும் இருக்காது. அவங்கக்கிட்ட நாம் இப்போதைக்கு பணம் இல்லை, 2 நாளில் கொடுத்துட்றேன், 3 நாளில் கொடுத்துட்றேங்கிறது வெறும் வார்த்தைகளாக இருக்கும். அந்த நேரத்தில் அதை சமாளிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் மட்டும் இருக்குமே தவிர, நாம் உறுதியான நம்பிக்கையோட 2 நாளில் கொடுக்க முடியும், 3 நாளில் கொடுக்க முடியுங்கிற வார்த்தை நமக்கு வெளிப்படாது. நம்ம வார்த்தைகள் எப்படி இருந்தாலும் நம்ம உணர்வு எதிர்க்க இருக்கிறவங்களுக்கு அதை புரிய வச்சிடும். அப்போ நாம் பயத்தோட வெளிப்படுத்துகிற அந்த உறுதியான வார்த்தைகள் அவங்களுக்கு பயத்தை கொடுத்துரும். இவங்க கண்டிப்பாக தரமாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை அவங்க உணரும் போது அவங்க ரியாக்ட் பண்ணுற விதமும் அதே மாதிரி தான் இருக்கும். நாம் எதை பார்த்து பயந்தோமோ அதே வார்த்தைகளை அவங்க உச்சரிப்பாங்க. அப்போ இந்த இடத்துல நாம் நம்பிக்கையோட என்னால் 2 நாளில் தர முடியும், இல்லை ஒரு வாரத்தில் நான் கண்டிப்பாக கொடுத்துட்றேன் அப்படின்னு உண்மையிலேயே நாம் அந்த நம்பிக்கையோட சொல்லும்போது அந்த நம்பிக்கையை அவங்க உணர்ந்தாங்கன்னா சரி கொடுங்க அப்படின்னு ஒரே வார்த்தையில் சரின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அடுத்த நிமிஷம் நாளைக்கு என்ன வந்தாலும் சரி ஃபேஸ் பண்ண தயாராக இருக்கணும், எதாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் நமக்கு உண்மையிலேயே நிறைய விஷயங்களை மாற்ற போகுது. அதனால தான் தன்னம்பிக்கை, தன்னுணர்வு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இங்கே பேசப்படுது. நம்ம கூட பேராற்றலும் சேர்ந்து இருக்கிறதுனால நமக்கு ஒரு கூடுதல் பலம் இருக்குது. ஆனால் மனசு இவ்வளவும் தெரிஞ்சிருந்தும் அதே பயத்தில் அதே சிந்தனையில் அப்படியே இருக்கிறதுக்கு ஒரே காரணம் நம்மளுடைய கடந்த காலம். நம்மளுடைய கடந்த காலத்தில் நமக்கு நடந்த நிறைய விஷயங்கள் எல்லாம் ஒன்றொன்னா சேர்ந்து, முக்கியமாக ஏன்னா கடந்த காலத்தில் கெட்டது மட்டும் நடக்கலை, நல்லதும் நிறைய நடந்திருக்கு. ஆனால் நாம் கவனித்தது என்னமோ நமக்கு வலியையும் வேதனையும் கொடுத்ததை தான். அதைத்தான் அதிகமாக சிந்திச்சிருக்கோம். அப்படிங்கிறதுனால நாளைக்கு நமக்கு நல்லது நடக்கும்னோ எல்லா விஷயங்களும் ரொம்ப இலகுவாக நடக்கும்னோ நம்மளால் நம்ப முடியலை. கடந்த காலத்தில் ஏற்பட்ட மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குமோ, ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம போராடி தான் அடையணுமோங்கிற மாதிரியான சிந்தனை கடந்த கால பதிவுகள்லேருந்து அப்படியே எதிர்காலத்துக்கு கடத்தப்படுது. இந்த இடத்துல தான் நாம் இதை பிரேக் பண்ணி ஆகணும். அதுக்காகத்தான் நாம் எப்பவுமே நம்ம மனசுக்குள்ள அந்த மனக்காட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்த வலியுறுத்திக்கிட்டே இருக்கோம். ஏன்னா உண்மையில் நடந்தாலும் சரி, நீங்கள் கற்பனையில் ஒரு விஷயத்தை பார்த்தாலும் சரி, உங்கள் மனசு அதுக்கு தயாராக ஆரம்பிச்சிடும். அதுதான் உண்மைன்னு உணர்ந்து அதுக்கு செயல்பட ஆரம்பிச்சிடும். கடந்த காலத்தில் நிஜத்தில் நடந்த எல்லா விஷயங்களையும் ஒன்று சேர்த்து வாழ்க்கை இப்படி தான் இருக்கும்னு அது ஒரு முடிவுக்குள்ளே வந்து நம்மளை இப்படி எதிர்காலத்தை ஃபேஸ் பண்ண விடாமல் பரிதவிக்க வைக்கிது. அப்போது இக்கட்டான சூழலில் அடுத்து வரக்கூடிய விஷயங்களை நாம் தைரியமாக ஃபேஸ் பண்ணணும்னா நாம் 2 விஷயங்களை அவசியம் செஞ்சாகணும். ஒன்று, நம்ம கடந்த காலத்தில் நமக்கு கெட்டது மட்டும் நடக்கலை, நல்லதும் நிறைய நடந்திருக்குங்கிறத பார்க்கணும்.
நிறைய விஷயங்கள் நமக்கும் நடந்திருக்குது, அதுவும் இலகுவாக நடந்திருக்குது. நாம் எதிர்பார்க்காத நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத நாம் கண்டிப்பாக கவனிக்கணும். இந்த மனநிலையில் இருந்துட்டு நீங்கள் அதை யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேளை அப்படி என்ன நடந்துருச்சு அப்படின்னு கேள்வி கூட வரலாம். ஆனால் நிதானமாக உட்காந்து ஒவ்வொன்றா யோசிச்சு பாருங்க. ஏன்னா கேள்வி கேட்கும்போது மனசு அதுக்கான பதிலை தேட ஆரம்பிக்கும். அந்த பதிலை நீங்கள் தேடி அடையும் போது உண்மையிலே உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு நன்மைகள் நடந்ததுங்கிறத உங்களால் உணர முடியும். அதை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற இந்த எதிர்மறையான விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உடைய ஆரம்பிக்கும். ஏன்னா கெட்டது மட்டும் நடக்கலை இல்லையா, நல்லதும் நடந்திருக்குங்கிற உண்மையை பார்க்க பார்க்க இந்த பயமும் பதட்டமும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா ஒரு நம்பிக்கை பிறக்கும், நமக்கு நல்லதும் நடந்திருக்கு, அதுவும் நிறையவே நடந்திருக்கு, கிட்டத்தட்ட 70-80% நல்லது நடந்திருக்குங்கிற உண்மையை பார்க்கும்போது இந்த பயம் உடைஞ்சிரும். அதோடு சேர்ந்து ரெண்டாவது நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, நமக்கு என்ன நடக்கணுங்கிறத கொஞ்சம் ஆழமாக பார்க்கறது. முதல்ல சிந்திக்க ஆரம்பிக்கணும். நாளைக்கு இந்த நேரத்தில் இந்த கமிட்மெண்ட்டை நான் கொடுக்கணும், அப்போது எனக்கு என்ன வேணும் அந்த இடத்துல அந்த பணத்தை நான் கொடுத்து அதனால் நான் நிம்மதியும் சந்தோஷமும் எனக்கு வேணும். இதுதான் நாம் உருவாக்க ஆசைப்படுற விஷயம். ஆனால் இதில் கவனம் செலுத்துறதை விட்டுட்டு அவங்க நம்ம பணம் கொடுக்கலைன்னா என்ன பண்ணுவாங்களோ, என்ன பேசுவாங்களோ, வேறு பிரச்சனைகளையும் நாம் ஃபேஸ் பண்ண வேண்டி வருமோ அப்படின்னு நமக்கு எது தேவையில்லையோ அதுலேயே கவனம் செலுத்தி நாம் கிட்டத்தட்ட அந்த விஷயங்களை தான் உருவாக்குறோம். ஆனால் இதுதான் ரியாலிட்டின்னு நாம் நம்புறது தான் உண்மையான ட்ராப்பு. நாம் இந்த வலைக்குள்ளே தான் சிக்கியிருக்கோம். ஆனால் அப்படி வெளியில் எதுவுமே இல்லை, இது எல்லாமே நம்மளுடைய சிந்தனைகளுக்குள்ளே நடக்குது. ஏன்னா நாளைங்கிறது எப்போவுமே எழுதப்படாத ஒரு காகிதமாக தான் இருக்குது. கடந்த காலத்தை வச்சு நாம் நிகழ்காலத்தில் என்ன எழுதுகிறோமோ அதுதான் எதிர்காலமாக பரிணாமம் அடையுது. அப்போது இப்போ இந்த நிமிஷம் நம்மளால் புது விஷயங்களை உருவாக்க முடியும். நாம் நினச்ச மாதிரி நாளைக்கு அந்த நேரத்தில் அந்த பணத்தை சந்தோஷமாக அவர்கிட்ட கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு வேணுங்கிறத சிந்திக்கும்போது நம்மளால் கான்ஃபிடண்ட்டாக இருக்க முடியும். இதே விஷயத்தை நாம் திரும்ப திரும்ப நம்ம மனசுக்குள்ளே கவனிக்கும்போது இந்த சிந்தனை கொஞ்சம் கொஞ்சமாக காட்சிகளாக நாம் பார்க்க ஆரம்பிக்கும்போது இந்த விஷயம் எல்லாம் சேர்ந்து நமக்குள்ள ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். இந்த நம்பிக்கை நாளைக்கு வரப்போகிற விஷயங்களை நேர்மறையாக கையாளுறதுக்கு, நேர்மறையாக எதிர்கொள்கிறதுக்கு ஒரு பெரிய பலமாக இருக்கும். இந்த இடத்துல இருந்து தான் நாம் நமக்கு வேணுங்கிற வாழ்க்கையை உருவாக்க தொடங்குறோம். உங்கள் வாழ்க்கையில் என்ன நல்லது நடந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்குறதன் மூலமாகவும், நாளைக்கு என்ன வேணுங்கிறதுல இன்னும் தெளிவாக நல்ல ஆழமான கவனத்தை செலுத்துறதன் மூலமாகவும் நீங்கள் இப்போ என்ன இக்கட்டான சூழலில் இருந்தாலும், நாளைக்கு நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நிலையில் இருந்தாலும் உங்களால் இதை தைரியமாக செய்ய முடியும். நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கான இல்லை சவால்களுக்கான தீர்வு நாம தான். என்ன வேணாங்கிறத நினச்சி நினச்சி புலம்புறதுக்கு பதிலாக என்ன வேணுங்கிறதுல நாம் உறுதியாக நிற்கும்போது எப்படிங்கிறது தானாகவே வெளிப்படுது. அப்படி தான் நிறைய மாயாஜாலங்களும் அற்புதங்களும் நம்ம வாழ்க்கையில் நடக்குது. இதுக்கெல்லாம் நமக்கு வழி கிடைக்குமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்த பல விஷயங்களுக்கு ரொம்ப சுலபமாக வழிகள் கிடைச்சிருக்கு. உங்கள் வாழ்க்கையிலே கூட அது நடந்திருக்கலாம். இதெல்லாம் நடக்கணும்னா நமக்கு என்ன வேணுங்கிறதுல நாம் உறுதியாக இருக்கணும். என்ன வேணுங்கிறதுல அந்த உறுதி தான் எப்படிங்கிறத வெளிப்படுத்தும். இதை நீங்கள் நம்பினாலும் நம்பலைனாலும் இது நிஜம். இதை நீங்கள் சோதிச்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இது நடந்திருக்கா அப்படிங்கிறத கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். இந்த உண்மைன்றது உங்களுக்கே புரியும். நீங்கள் இப்போ என்ன சூழலில் இருந்தாலும் சரி, என்ன வேணுங்கிறத மட்டும் உறுதிப்படுத்திக்கங்க. எப்படிங்கிறது உங்கள் கண்ணு முன்னாடி விரிகிறத நீங்களே பார்ப்பீங்க. நாம் கவனம் செலுத்துறதன் மூலமாக தான் நமக்கு என்ன வேணுங்கிறத ஒவ்வொரு நொடியும் நாம் தேர்ந்தெடுத்துக்கிட்டு இருக்கோம். அதைத்தான் பேராற்றலும் நம்ம வாழ்க்கையில் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இனி என்ன வேணுங்கிறதும் எது மேலே கவனம் செலுத்தணுங்கிறதும் உங்கள் கையில் இருக்குது. அதை நீங்கள் செய்யும்போது உங்கள் வாழ்க்கை நீங்கள் நினச்சபடி மாறுறத நிச்சயமாக உங்களால் பார்க்க முடியும். நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் உறவுகளோடும் நட்புகளோடும் பகிர்ந்துக்கங்க. உங்களுடைய கருத்துக்களையும் வரவேற்கிறேன். நன்றிகள் கோடி.